வணக்கங்கள். நான் சிவகுமார் சிவகஜன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைய தினம் ஸ்ரீலங்காவினுடைய அரச படைகளினால் இறுதி ஈழப்போர் காலகட்டத்திலே கைது செய்யப்பட்ட அல்லது அதற்கு பின்னரான காலப்பகுதிகளிலே கைது செய்யப்பட்டு தொடர்ந்தும் ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய எம் உயிரான தமிழ் அரசியல் போர் கைதிகளினுடைய விடுதலையை வலியுறுத்தி இன்றைய தினம் போராளிகள் நலன்புரி சங்கத்தினாலே முன்னெடுக்கப்படக்கூடிய இந்த கையெழுத்து போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகம் விதத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இங்கு ஒன்று திரண்டு அதற்கு கையெழுத்திடும் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறோம். உண்மையில் தற்பொழுது வரையில் பத்து அரசியல் கைதிகள் நூற்றி அறுபத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நூற்றி அறுபத்தி இரண்டாக இருந்த தமிழ் அரசியல் கைதிகளுடைய எண்ணிக்கை தற்பொழுது பத்தாக குறைவடைந்திருக்கிறது. இருந்த போதும் மாறி மாறி வந்த ஸ்ரீலங்காவினுடைய ஆட்சிகளால் இன்றும் அவர்கள் தொடர்ந்தும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் எட்டு பேர் மீது தற்பொழுது நீதிமன்றங்களிலே வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரம் இருவர் இன்னமும் வழக்கு விசாரணைகள் இல்லாமல் தொடர்ந்தும் தடுப்பிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் இங்கு நோக்கத்தக்க ஒன்று. தற்பொழுது ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் நல்லிணக்கம் தொடர்பான உரையாடலை இந்த நாட்டிலே அதிகம் பேசிக் கொண்டிருக்கிறது. கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு புதிய செயற்திட்டத்தை இந்த அரசு இந்த நாட்டிலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த அரசினுடைய கைகள் முழுமையாக இனப்போர் இன படுகொலையின் காரணமாக ஒரு இனத்தின் மீது வளைந்து திணித்த அந்த போரின் காரணமாக இரத்த கரைகளோடு படை படிந்திருக்கிறது. அதனை அந்த அரசு சுத்தம் செய்து கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்று இந்த மாணவர் சமூகமாக இங்கு நாங்கள் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறோம். கிளீன் ஸ்ரீலங்கா என்பது தனியே சுத்தம், சுகாதாரம், வீதிகளை தெருக்களை சுத்தப்படுத்துகிறோம் என்பதில் மட்டும் இந்த அரசினுடைய நோக்கங்கள், இலக்குகள் அமைந்துவிடக் கூடாது. அது எப்பொழுதுமே மக்கள் மனங்களிலே இருக்கக்கூடிய ஆறாத வடுக்களை, மனங்களிலே இருக்கக்கூடிய ரணங்களை எப்பொழுதுமே தணிப்பதாக இருக்க வேண்டும். அதுவும் ஒரு வகையிலே இந்த நாட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு செயல்தான். இந்த மக்களுடைய மனங்களிலே கண்ணீரும் கவலைகளுமாக தேங்கி தேங்கி மக்களுடைய மனம் தொடர்ந்தும் அழுக்குகளால் தான் படிந்திருக்கிறது. அதனையும் இந்த அரசு சுத்தம் செய்வதற்கு முன்வர வேண்டும். இந்த அரசின் மீது படிந்திருக்கக்கூடிய இனப்படுகொலை போர்க்குற்றத்திற்கு இந்த அரசு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்பதோடு இந்த இனப்படுகொலை போரினோ போரோடு தொடர்பு பட்டவர்கள் தான் இந்த அரசியல் கைதிகள். இவர்கள் வெறுமனவே அரசியல் கைதிகள் என்பதற்கு என்று அழைப்பதற்கு பதிலாக நாங்கள் உண்மையிலே சர்வதேச பன்னாட்டு சமவாயங்களுக்கு அடிப்படையிலே அவர்களை நாங்கள்